சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், சாஹித் ராஜி துறைமுகத்தில் நடந்த பயங்கர குண்டுவெடிப்புக்கு உலக தலைவர்கள் அனுதாபம், நிபந்தனைகளின்றி உக்ரைனுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார் Putin அதிரடி அறிவிப்பு, பாகிஸ்தானில் 15 பயங்கரவாதிகள் சுட்டுக்கொலை, பாதுகாப்பு படையினர் அதிரடி, India மீது வீச 130 அணு ஆயுதம் தயார், pakistan அமைச்சர் மிரட்டல், pahalgam தாக்குதலை கண்டித்த ஐநா பாதுகாப்பு கவுன்சில் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
ஈரானின் பந்தர் அப்பாஸில் உள்ள ஷாஹித் ராஜி துறைமுகத்தில் 25 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். 6 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள். அதே நேரம் 1139 பேர் காயமடைந்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த வெடிப்பு சம்பவத்திற்கு உலகெங்கிலும் இருக்கின்ற தலைவர்களும் அதிகாரிகளும் தனித்தனியே இரங்கல் செய்திகளை அனுப்பியிருக்கிறார்கள். Qatar, Iraq, Afghanistan, Cuba, Venezuela, Pakistan, Turkey, Japan, Jordan, Russia, Kurdistan பிராந்தியம், சவுதி அரேபியா, அஜர்பைஜான், நிகரகுவா மற்றும் குவைத் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள், வெளியுறவு அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் தனித்தனி செய்தியில் இந்த கொடிய குண்டுவெடிப்பு குறித்து ஈரானிய மக்களுக்கு அனுதாபம் தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதலாக hamas இயக்கம், பாலஸ்தீன விடுதலைக்கான பாப்புலர் ஃப்ரண்ட், பாகிஸ்தான் சாகின் தேவ் மற்றும் யுரேசிய பொருளாதார ஆணையத்தின் வாரிய தலைவர் ஆகியோர் இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தால் ஏற்படும் விளைவுகள் மற்றும் சவால்களை நிவர்த்தி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க உதவி வழங்க ரஷ்யா தயாராக இருப்பதாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin தெரிவித்திருக்கிறார். துருக்கிய வெளியுறவு அமைச்சர் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கும் ஈரான் மக்களுக்கும் இரங்கல் தெரிவித்துக் கொண்டதோடு காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே ஈரானுக்கான pakistan தூதர் தனது எக்ஸ் கணக்கில் ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். பந்தர் அப்பாஸில் உள்ள ஷாஹித் ராஜி துறைமுகத்தில் ஏற்பட்ட வெடிப்பு குறித்து அறிந்து நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்த செய்திகளும் வந்திருக்கின்றன என்று தெரிவித்திருக்கிறார். ஈரானிய மக்கள், அரசாங்கம், இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி மற்றும் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் ஆகியோருடன் நிகரகுவா தேசமும் அரசாங்கமும் உறுதியாக நிற்கின்றன என்று நிகரகுவா அரசாங்கம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. சாஹித் ராஜி துறைமுகத்தில் ஏற்பட்ட பயங்கர வெடிப்புக்கு Qatar Emir Tamim bin Hamad bin Khalifa Al Thani, அவரது துணை அமைச்சர் Abdullah bin Hamad bin Khalifa Al Thani, Qatar பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி ஆகியோரும் தனித்தனி இரங்கல் செய்திகளை அனுப்பியிருக்கிறார்கள். சனிக்கிழமை நிகழ்ந்த இந்த குண்டுவெடிப்பு சுற்றியிருக்கின்ற பகுதிகளில் பரவலான அழிவை ஏற்படுத்தியது என்றும் மேற்கு பந்தர் அப்பாஸில் உள்ள சில தொழிற்சாலைகளை பாதித்ததாகவும் கூறப்படுகிறது.
மறுபுறம் எந்த ஒரு நிபந்தனைகளின்றி உக்ரைன் பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா தயாராக இருப்பதாக Putin அறிவித்திருக்கிறார். ரஷ்யா உக்ரைன் போர் பதற்றம் தொடர்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் Putin முக்கிய அறிவிப்பொன்றை வெளியிட்டிருக்கிறார். அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காஃபிடம் உக்ரைனுடன் நிபந்தனைகள் ஏதுமின்றி பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா தயாராக இருப்பதாக ரஷ்யா சனிக்கிழமை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கிறது. கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் இதுகுறித்து கூறுகையில், நேற்று அமெரிக்க தூதர் விட்காஃபுடன் நடந்த பேச்சுவார்த்தையின் போது விளாடிமிர் Putin அவர்கள் உக்ரைனுடன் எந்தவிதமான முன்னிபந்தனைகளும் இல்லாமல் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க ரஷ்யா தயாராக இருப்பதாக அறிவித்தார். ரஷ்ய அதிபர் இந்த கருத்தை இதற்கு முன்பும் பலமுறை வலியுறுத்தியிருக்கிறார் என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். இந்த அறிவிப்பு உக்ரைன் போர் முடிவுக்கு வருமா என்ற கேள்வியை உலக அரங்கில் எழுப்பியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் போப் பிரான்சிஸ் அவர்களின் இறுதிச் சடங்கில் பங்கேற்பதற்காக ரோம் நகரில் அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்ப் இருந்தபோது உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் zelensky யை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்புக்கு பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி தன்னுடைய ட்ரூத் சோசியல் பக்கத்தில் ரஷ்யாவுடனான அணுகுமுறையில் மாற்றம் தேவைப்படலாம் என்று கருத்து தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் pakistan இல் பாதுகாப்பு படையினருக்கும் பயங்கரவாதிகளுக்கும் இடையிலான சண்டையில் 15 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பலூசிஸ்தான் கிளர்ச்சி படை, தெஹ்ரீக் இ தலிபான் உட்பட பல்வேறு பயங்கரவாத அமைப்புகள் pakistan இல் செயல்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் kashmir இல் நடந்த தாக்குதல்களுக்கு TRF என்ற அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் நடவடிக்கைகளில் india ஈடுபட்டது. இந்த நிலையில் pakistan இன் வடக்கு வசிர்ஸ்தான் மற்றும் கரக் ஆகிய பகுதிகளில் பயங்கரவாதிகள் பதுங்கியிருப்பதாக பாதுகாப்பு படையினருக்கு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. இதையடுத்து உடனே பாதுகாப்பு படையினர் அங்கு விரைந்து தேடுதல் வேட்டை நடத்தியிருக்கிறார்கள். அப்போது மறைந்திருந்த பயங்கரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்த பாதுகாப்பு படையினரும் பதில் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதில் 15 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மேலும் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த இருவர் உயிரிழந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்தியாவிற்கும் pakistan உக்கும் இடையே மோதல் என்பது தற்போது அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் தான் இந்தியாவுக்கென்று தனியாக ஆயுத கிடங்கை வைத்திருக்கிறோம், அதில் ஏவுகணைகள், அணு ஆயுதங்கள் இருக்கிறது, இந்தியாவை நோக்கி மட்டும் 130 அணு ஆயுதங்களை வைத்திருக்கிறோம் என்று pakistan சார்பிலிருந்து மிரட்டல் விடுத்திருக்கின்ற சம்பவம் இரு நாடுகளிடையேயான பதற்றத்தை அதிகரித்திருக்கிறது. pakistan அமைச்சரான ஹனீப் அப்பாசி நம் நாட்டின் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் என்று மிரட்டல் விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், சிந்து நதி நீரை நிறுத்தி வைத்தால் india முழுநேர போருக்கு தயாராகி வருவதாக அர்த்தம். இந்தியாவுக்கென்று தனியாக ஒரு ஆயுத கிடங்கை வைத்திருக்கிறோம். அதில் ஹோரி, சாஹின் மற்றும் ஹாஸ்னவி ஏவுகணைகள் இருக்கின்றன. 130 அணு ஆயுதங்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 130 அணு ஆயுதங்களும் இந்தியாவை இலக்காக வைத்திருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் எங்களிடம் ராணுவ ஆயுதங்கள் இருக்கின்றன.
ஏவுகணைகளை வைத்திருக்கின்றோம், அணு ஆயுதம் இருக்கும். இவை அனைத்தும் வெறும் காட்சி பொருட்களாக மட்டும் நாங்கள் வைத்திருக்கவில்லை. நாட்டில் நாங்கள் எங்கெல்லாம் அணு ஆயுதம் வைத்திருக்கிறோம் என்பது யாருக்கும் தெரியாது. நான் மீண்டும் சொல்கிறேன், எங்களிடம் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்கிறது. அது உங்களை இலக்காக கொண்டு தாக்கும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இந்தியாவுடன் ஒப்பிடும் போது pakistan ராணுவம், விமானப்படை, கடற்படை ஆகியவற்றில் வலிமை குறைந்து காணப்படுகிறது. pakistan ஐ போல இந்தியாவிடம் அணு ஆயுதம் என்பது இருக்கிறது. ஆனால் pakistan அணு ஆயுதத்தை கையில் எடுத்தால் india நிச்சயமாக அதனை இறக்கும் என்றே கூறப்படுகிறது. பொதுவாக இப்போது எந்த நாடுகளும் அணு ஆயுதத்தை பயன்படுத்துவதில்லை. russia ukraine போர், israel Gaza போர் என்று வருடக்கணக்கில் நடக்கும் போரில் கூட அணு ஆயுதம் பயன்படுத்தப்படவில்லை. இன்னும் சொல்ல போனால் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஒவ்வொரு நாடுகளிடமும் இருக்கும் அணு ஆயுதம் வெறும் காட்சி பொருளாகவும் மிரட்டல் விடுக்கும் பொருளாகவும் மட்டும்தான் இருக்கிறது. இருப்பினும் pakistan எங்கே இந்தியாவை தாக்கிவிடுமோ என்ற அச்சம் பாகிஸ்தானியர்களிடம் அதிகம் இருக்கிறது. இந்த பீதியை மறைக்கத்தான் pakistan ஐ சேர்ந்தவர்கள் அணு ஆயுதம், போர் விமானம், ஏவுகணை என்று பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் ஒன்று இருக்கிறது. அதாவது kashmir தாக்குதலை தொடர்ந்து india pakistan உக்கு எதிராக சில அதிரடி முடிவுகளை எடுத்தது. அதன்படி சிந்து நதி நீரை நிறுத்தி pakistan உக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது india. இது pakistan மக்களின் வாழ்வாதார பிரச்சனையாக மாறியிருக்கிறது. அதேபோல அட்டாரி வாகா எல்லை மூடல், பாகிஸ்தானியர்களை உடனடியாக இந்தியாவிலிருந்து வெளியேற்றுவது, பாகிஸ்தானியர்களுக்கு விசா வழங்குவது ரத்து உள்ளிட்ட அதிரடி நடவடிக்கைகளை india எடுத்தது. இரு நாடுகளிடையேயான வர்த்தக உறவும் பாதிக்கும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் pakistan இல் மருந்து தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் கூட உருவாகி இருக்கிறது. இந்த நிலையில் பாகிஸ்தானியர்கள் கதறி வருகிறார்கள். மற்றபடி அணு ஆயுதம் வைத்திருக்கிறோம், இந்தியாவை தாக்கிவிடுவோம் என்பதெல்லாம் வெறும் திமிர்பேச்சுதான் என்கிறார்கள் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். இறுதியாக kashmir இன் pahalgam தாக்குதலுக்கு உலகமே கண்டனம் தெரிவித்து வருகிறது. அந்த வகையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலும் கண்டனம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இந்த கண்டன அறிக்கையில் தலையீடு செய்து கண்டனத்தின் தீவிரத்தை சீனாவும் pakistan உம் மாற்றியிருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. வழக்கமாக தீவிரவாத தாக்குதலை கண்டித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் விடுக்கும் அறிக்கைகள் தீவிரமாக இருக்கும். ஆனால் pahalgam தாக்குதலை கண்டித்து விடுத்த அறிக்கை அப்படி இல்லை என்று கூறப்படுகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த புல்வாமா தாக்குதலை கண்டித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதில் தாக்குதலை கடுமையாக கண்டித்திருந்ததோடு இந்திய அரசுடன் நேரடியாக அனைத்து நாடுகளும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கராராக சுட்டிக்காட்டியிருந்தது. ஆனால் pahalgam தாக்குதல் அறிக்கையில் இப்படி கராராக குறிப்பிடப்படவில்லை. மாறாக விசாரணை அதிகாரிகளுடன் ஒத்துழைக்க வேண்டும் என்று மட்டுமே கூறப்பட்டிருக்கிறது. அறிக்கையில் இந்திய அரசு என்கின்ற வார்த்தை இடம்பெறவில்லை. இந்த திடீர் மாற்றத்திற்கு காரணம் சீனா pakistan இன் வலியுறுத்தல்கள் தான் என்று சொல்லப்படுகிறது. pakistan சீனா இணைந்து அறிக்கையில் மாற்றம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கும். அதன் அடிப்படையில் தான் இந்த மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சர்வதேச அரசியல் நிபுணர்கள் கூறுகிறார்கள். இந்த மாற்றத்தை செய்யும் அளவுக்கு சீனாவுக்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அதிகாரம் இருக்கிறது. சீனா நிரந்தர உறுப்பினர். அது மட்டுமில்லாது சீனாவின் முன்னெடுப்புகள் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் கொள்கைகளில் தலையீடு செய்யும் அளவுக்கு அந்த நாட்டுக்கு செல்வாக்கு இருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து இந்த தாக்குதலுக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது என்று pakistan திட்டவட்டமாக மறுத்து வருகிறது. ஆனால் தாக்குதலுக்கு த ரெசிடென்ட் ஃப்ரண்ட் என்கின்ற அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது.
லக்சரி தொய்பா என்கின்ற பயங்கரவாத அமைப்பின் கிளைதான் இந்த அமைப்பு. இதற்கு pakistan இன் உளவு அமைப்பான ISI உதவி செய்து வருகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருப்பின் pakistan உக்கும் இந்த தாக்குதலுக்கும் எப்படி தொடர்பு இல்லாமல் இருக்கும் என பலரும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதே நேரம் இந்த சந்தேகத்தை வலுப்படுத்திய மற்றும் ஒரு விஷயம் pakistan இன் நடவடிக்கைகள் தான். அதாவது தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கு இரங்கல் தெரிவித்த அந்த நாட்டு அரசு தாக்குதல் நடத்தியவர்களை கண்டிக்கவில்லை. மறுபுறம் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அறிக்கையை எடுத்துக்கொண்டால் புல்வாமா தாக்குதலில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் பெயர் வெளிப்படையாக குறிப்பிடப்பட்டு கண்டனம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் பஹல்காம் தாக்குதலில் தீவிரவாத அமைப்பின் பெயர் குறிப்பிடப்படவில்லை. சொல்லிக் கொள்ளும்படியான ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பயங்கரவாதத்தால் ஏற்படும் உலக அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு வரும் அச்சுறுத்தலுக்கு எதிராக அனைவரும் அனைத்து வழிகளிலும் தீவிரமாக போராட வேண்டும் என்று ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூறியிருப்பதுதான். அதே போல India மற்றும் pakistan இருவரும் அமைதியை பாதுகாக்க அதிகபட்ச ஒழுங்கை கடைபிடிக்க வேண்டும் என்றும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை ஒருபுறம் இருந்தாலும் மறுபுறம் pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் நடுநிலையான மற்றும் வெளிப்படையான விசாரணைக்கு pakistan தயார் என்று கூறியிருக்கிறார். ஆனால் India வின் விசாரணைக்கு ஒத்துழைப்பதை பற்றி அவர் தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.